வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து sarithajo. பெண் வலியோடு பிறந்தவள், வலியோடு வாழ்பவள், வலியோடு மடிபவள். பெண்ணையும் வலியையும் பிரிக்க முடியாது. காலங்காலமாக பெண்கள் தங்களோட வலியை மௌனத்தால் அடைக்காத்துட்டு தான் வர்றாங்க. இன்றைக்கும் பெண்கள் தாங்கள் அனுபவிக்கும் வலியை இவ்வுலகத்திற்கு எடுத்துரைக்கும் வல்லமை பெற்றுவிட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் பெற்ற கல்வி, சுதந்திரம், தனித்துவ சிந்தனை, இயக்கம், செயல்பாடு, இது எல்லாமே அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பெண் மொழி வலியிலானது மட்டுமல்ல, வலிமையானதும் கூட அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை நிரூபித்து கொண்டே தான் இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மௌனித்த அவர்கள் மொழி இன்னைக்கு இன்னும் வீரியத்தோட செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. ஆண் மொழியிலிருந்து பெண் மொழி முற்றிலும் வேறுபட்டது. பெண்ணுக்கான சில வலிகளை ஆண் அனுபவிக்க வாய்ப்பே இல்லை. அவன் கற்பனை செய்தாலும் கூட அந்த வலியின் வீரியத்தை உணர்ந்து பிறருக்கு உணர்த்த இயலாது. அதனால்தான் யுகம் யுகமாய் வலியை அனுபவிக்கும் பெண்களோட மொழி வீரிய வீச்சுக்களாக வெளிப்படுது. சில பெண் எழுத்தாளர்கள் வீரியத்துடனும், சிலர் ஆவேசத்தோடு எழுதுறாங்க, சிலர் ரௌத்திரத்தோடு எழுதுறாங்க, சிலர் வெறுப்போடு எழுதுறாங்க, சிலர் அழுகையோடு எழுதுறாங்க, சிலர் ஆற்றாமையோடு எழுதுறாங்க, சிலர் அலுப்போடு எழுதுறாங்க, சிலர் சாந்தத்தோட தங்களோட வலியை வெளிப்படுத்துகிறாங்க. எங்கெல்லாம் பெண்களின் வெளி குறுக்கப்பட்டு வலிகள் அதிகரிக்கின்றனவோ அங்கெல்லாம் அவர்களுடைய மொழி ஆளுமை உடையதாகவும் காத்திரமுடையதாகவும் அமைந்து விடுகிறது. அப்படியான ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆளுமை பெண்ணை பற்றிய சில தகவல்களோடு நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் சொல்கிற கதை நான் ஒன்றும் நளாயினி இல்லை, ஜோதிர்லதா கிரிஜா அவங்க எழுதினது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஆளுமையை பற்றிய சில வரிகள். நம்ம காஃபி அப்படின்னு சொன்ன உடனேயும் நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுட சுட ரொம்ப டயர்டாக இருக்கிற நேரத்தில் ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக காஃபி குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு காலம் காலமாக நம்ம வந்து பின்பற்றிட்டு வந்த ஒரு விஷயத்தை உடைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். காஃபி அப்படின்னா நீங்கள் சூடாக தான் குடிக்கணுங்கிறது இல்லை, குட்டி கப்பில் கொஞ்சமாக தான் குடிக்கணுங்கிறது இல்லை, ஒரு பெரிய கப்பில் கப்பு முழுசும் நல்லா குளு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் போட்டு கூட குடிக்கலாம் அப்படின்னு ஒரு புதுசான ஒன்று அறிமுகப்படுத்தி அது சக்ஸஸும் ஆகிறாங்க. யார் அப்படின்னு கேட்டால் காஃபி டே சித்தார்த். இவர் வந்து தன்னுடைய காஃபி டே நிறுவனத்தை தொடங்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராரு. ஒரு கட்டத்தில் இவருக்கு கடன் சுமை ஏற்பட தற்கொலை பண்ணி இறந்து போகிறார். தற்கொலை பண்ணி இறந்து போனதுக்கப்புறம் அவ்வளவு பெரிய நிறுவனத்தை எப்படி கையாளுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. நட்பு வட்டத்துலேயும் சரி, சொந்தங்கள் வட்டத்துலேயும் சரி. அதே அவருடைய மனைவி ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்க, மாளவிகா. இவங்க யார் அப்படின்னா காஃபி டேவோட ஓனர் சித்தார்த்து. அவர் மிகப்பெரிய சாம்ராஜ்யம். அப்போ அவங்களுக்கு துணையாக வர்றவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கிருஷ்ணா அவர்களுடைய மகள் தான் மாளவிகா. இவங்கள தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. 1991 திருமணம் நடக்குது. நல்ல ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருந்த இவருக்கு 7000 கோடி கடன் வந்ததுனால அந்த கடனை அடைக்க பயந்து சூசைட் பண்ணி இறந்து போகிறார். இந்த காலகட்டத்தில் தான் நிர்வாகத்தை தன் கையில் எடுக்கிறாங்க. எடுத்து கொஞ்ச நாள்லேயே கொரோனா வந்துருச்சு. அப்போது 7000 கோடி கடனை இந்த கொரோனா காலகட்டத்தில் கூட அது முடியறதுக்குள்ளே கிட்டத்தட்ட 1000 கோடி கடனாக மாற்றிடுறாங்க. அப்போது இந்த இடம், இந்த விஷயம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெண் தன்னிடம் இருக்கும் பலத்தை அறிவதற்கு கூட ஒரு மிகப்பெரிய சோதனை வர வேண்டியிருக்கு. அந்த சோதனையை கடந்து அதை தாண்டி வந்து தன்னை நிரூபிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா எல்லாருமே சொந்த பந்தம், நட்புகள் எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து உன்னால் செய்ய முடியாது, இதை தாண்டி நீ போன அப்படின்னா இன்னும் கடனாயிரு, அவ்வளோ பெரிய மனுஷனாலே முடியல அப்படிங்கிற மாதிரியான ஏராளமான பேச்சுக்கிடையில தான் அவங்க வந்து இந்த இடத்துல உட்கார்றாங்க. சரி, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஏன்னா எந்த மாதிரி நிர்வாக திறமை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நிர்வாக திறமையிலும் அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது. காஃபி டே ஊழியர்களுக்கு நம்பிக்கை முதல்ல விதைச்சாங்க. கடன்களை விரைந்து அடைக்க புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்தினாங்க. அந்த நேரத்தில் தான் நிறுவனம் மீதான பல மடங்கு நம்பிக்கை உயர்ந்தது. 10 கோடி, அப்புறம் 20 கோடி, அப்புறம் 30 கோடி சின்ன சின்ன கடன்களை அடைச்சாங்க. அப்புறம் எங்கெல்லாம் வந்து வியாபாரம் கம்மியாக இருக்குதோ அங்கெல்லாம் கடைகளை இழுத்து மூடிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய வியாபாரம் நல்லா நடக்கிற இடத்துல கடைகளை போட்டாங்க. அப்போது இந்த கொரோனா நேரத்தில் காஃபி தூள் அந்த மாதிரியான அவங்க நேரடியாக வந்து கடைக்கு வர முடியாட்டும் வந்து வாங்கிட்டு போய் போடுற அளவுக்கான சில விஷயங்களை செய்ய ஆரம்பித்தாங்க. இதன் வழியாகத்தான் கடன் முழுவதையும் அடைச்சாங்க. இன்றைக்கு இரும்பு பெண்மணி அப்படின்னு சொன்னாவே நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மாளவிகா ஹெக்டே முன்னாடி வந்து நிற்பாங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் தன்னால் முடியும் என்று எத்தனையோ பெண்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் நிறைய இடங்களில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தொடர்ந்து உரையாற்றிட்டு வரும்போது ரெண்டே ரெண்டு பெண்மணிகளை இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ரெண்டு பெண்மணிகளை சொல்லணும் அப்படின்னா மாளவிகா ஹெக்டேவை சொல்லுவேன். அதுக்கப்புறம் அருணிமா சின்ஹா. இது வரைக்கும் எவ்வளோ இடங்கள்ல இவங்களை பற்றி பேசியிருப்பேனே தெரியாது, அவ்வளோ இடங்கள்ல இவங்களை பற்றி பேசியிருக்கேன். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஜோதிர்லதா கிரிஜா அவர்களை பற்றி சில வரிகளோட நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். இவங்க 1936 பிறந்து 2024 மறைந்தாங்க. எழுத்தாளர், நாவலாசிரியர். நடைமுறை வாழ்வில் பெண்கள் எதிர்கொள்ளும் நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் மையமாக வைத்து சிறுகதைகள், நாவல்கள் எழுதினார். 70 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து எழுதினாங்க. திண்டுக்கலுக்கு பக்கத்தில் இருக்கிற வத்தலகுண்டுல பிறந்தவங்க. இவங்களுக்கு வந்து ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம் இப்படி நிறைய மொழிகள் தெரியும். இவங்க சென்னையில் அஞ்சல் துறையில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விருப்ப ஓய்வு பெற்று எழுத ஆரம்பித்தாங்க. திருமணம் செஞ்சுக்கல. ஜோதிர்லதா கிரிஜாவோட தந்தை பள்ளி ஆசிரியராக பணியாற்றி வந்ததுனால நூல்கள், இலக்கிய நூல்கள் அறிமுகமாச்சு. முதல்ல குழந்தைகளுக்கு எழுத ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்வாணன் அவர்களுடைய ஊக்குவிப்பின் காரணமாக பெரியவங்களுக்கும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இவருடைய முதல் கதை 1968 அரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற தலைப்பில் ஆனந்த விகடனில் வெளிவந்துச்சு. அதன் பிறகு தொடர்ந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைகளுக்காக 100க்கும் மேற்பட்ட கதைகளையும் நாவல்களையும் எழுதியிருக்கிறாங்க. பெரியவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 650 சிறுகதைகள், 60க்கும் மேற்பட்ட குறுநாவல், 50க்கும் மேற்பட்ட கட்டுரைகள், 25க்கும் மேற்பட்ட நாவல்கள் இப்படி நிறைய எழுதியிருக்கிறாங்க. இவருடைய கதைகள் வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவருடைய கதைகள் என்ன இருக்குன்னா, பெண்களின் பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வுகளையும் தன்னோட படைப்பில் கொடுத்துருப்பாரு. பெண்களின் பல பிரச்சனைகள் பூசி முழுகாமல் வெளிப்படையாக தன்னோட படைப்பில் கூறியிருப்பாங்க. பெண்களின் சில பிரச்சனைகளுக்கு பெண்களே காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படியான ஒரு எழுத்தாளருடைய கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நான் ஒன்றும் நளாயினி இல்லை. ராஜிக்கு இதே ரொம்ப படபடப்பாக இருந்தது. ரமணன் கிரெஷில் போயிட்டு குழந்தைய எடுத்துகிட்டு வந்திருப்பானா, இல்லை வழக்கம் போல் மறந்துட்டு எங்காவது ஊர் சுத்த போயிருப்பானா அப்படிங்கிற கவலை தான். அலுவலக தொலைபேசி என்ன தொடர்பு கொண்டு கொண்டு அந்த விரலே வலிச்சிருச்சு. யாருமே அலுவலகத்தில் எடுக்க மாட்டேங்கிறாங்களா, இல்லை கெட்டு போச்சா, என்ன நடக்குது அப்படின்னு அவளுக்கு புரியல. ராஜி, உன்னை ஆஃபீஸர் கூப்பிடுறாரு, ரொம்ப நேரமாக டயல் பண்ணிக்கிட்டே இருக்கையே, கனெக்ஷன் ஏதாவது கிடைக்கலையா, நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன், யாருக்கு என்னோட சொல்லணும்னு சொல்லிட்டு போ அப்படின்னு அருணா சொல்கிறான். சி, இந்த வேலை வேற இன்னும் முடிய மாட்டேங்குது, எப்போ தான் வீடு போய் சேர்றதுன்னு தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே அவரை கூப்பிட்டு நீயே சொல்லிடு, குழந்தைய போய் கிரெஷ்லேருந்து கூட்டுட்டு வந்துட்டாரான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு ஆஃபீஸ் ரூம்குள்ளே போகிறதுக்காக தட தடன்னு சேரெல்லாம் தள்ளிட்டு எந்திரிக்கிறான். ஒரு நிமிஷம் நில்லு, அது நமக்கு மட்டும்தான் குழந்தையா, அவங்களுக்கும் குழந்தை தான், அவங்களுக்கும் அக்கறை இருக்குது, அதெல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஏண்டி நீயே தலைமையில சமந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற, அவங்களுக்கும் கொஞ்சம் அக்கறை வரட்டும், போய் கூட்டிகிட்டு வரட்டும், அதெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க விடு அப்படின்னு சொல்கிறான். என்னமோ போ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எழுந்து ஆஃபீஸரோட ரூம்குள்ளே போகிறான். கூப்பிட்டிங்களாமே சார் அப்படிங்கிறான். ஆமாம், என்ன பண்ணுறது, எல்லாம் முடிச்சுட்டியா வேலையெல்லாம், இன்னும் என்ன பண்ணுறேம்மா அப்படிங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது சார். ஏன் தப்பு இல்லை சார், அவர் கொஞ்சம் வேலையை முடிச்சு கொடுத்துருந்தாருன்னா பரவாயில்ல, பானுமதி கொஞ்சம் வேலையை பெண்டிங் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்படியே எல்லாரும் சொன்னால் எப்படிம்மா, சடகோபன் பாரு, அவரும் இப்படி தான் சொல்கிறாரு, அவர் கணேசன் மேலே பழிய போடுறாரு. அவங்கள பற்றி எனக்கு தெரியாதுங்க சார், நான் சொல்கிறது உண்மை, வேணா அந்த ரெஜிஸ்டர் எடுத்து இப்போ பார்த்துக்கோங்க, காமிக்கிறேன் அப்படின்னு வேகமாக வைக்கிறான். நான் உங்களை நம்பாமல் பேசலை, எல்லாம் சரியாக முடிச்சிருவீங்க, சரி எப்படி இருந்தாலும் இந்த கம்பெனிக்கு இன்றைக்கி முடிச்சு அனுப்பிச்சாகணும், சீக்கிரமாக வேலையை முடியுங்க. ராஜி மௌனமாக நிற்கிறான். சரி நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், முடியலைன்னா ஓவர் டைம் போட்டுக்கோங்க. யாருக்கு வேணும் ஓவர் டைம், காலகாலத்தில் வீட்டுக்கு அனுப்புங்க சார், நான் வேலையை கண்டிப்பாக முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். வெளியில் வந்த உடனேயும், என்னடி கால் போச்சா, என்ன சொன்னாங்க? கிளம்பிட்டாராமா, 4 மணிக்கே கிளம்பிட்டாராமா அப்படின்னு சொல்லும்போது சபா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனசில் ரிலாக்ஸ் ஆனான். அலுவலகத்தை விட்டு அவள் புறப்படும்போது மணி 6:45. 7 மணிக்கு பேருந்து கிடைச்சா அவள் வீட்டுக்கு ஏறி போகிறான். மணி 8. வீட்டை போய் பார்த்தா பயங்கர அதிர்ச்சி, வீடு பூட்டி கிடக்குது. பக்கத்து வீட்டில் விசாரிக்கிறான், ரமணன் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, அது வேற தேனாம்பேட்டையில் இருக்கே, இங்கிருந்து பேருந்து பிடிச்சி போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆயிருமே.
ஷோ, என்ன பண்ணுறது இப்போது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தோட தனக்கு தானே புலம்பிக்கிட்டு கதவை திறந்துட்டு உள்ளே போகிறான். ஒரு வேளை குழந்தைய அழைச்சிட்டு எங்காவது வெளியில் போயிருப்பானோ? ஐயோ இல்லையே, 2 வயசு குழந்தைய அழைச்சிட்டு போகிறதுக்கு என்ன இருக்குது? 4 வயசாக இருந்தாலும் கூட கூட்டிகிட்டு போய் ஏதாவது வேடி காமிக்கலாம். இவர் அப்படியும் கூட்டிகிட்டு போகிற ஆள் கிடையாதே, என்ன பண்ணுறது? ஒருவேளை டிஃபன் வாங்கிட்டு வரதுக்காக லேட் ஆயிருச்சோ, இவரும் லேட்டாக போயிருப்பாரோ, என்ன நடக்குது அப்படின்னு அவளுக்கு அவளே புலம்பிக்கிறா. சாமி கிட்ட போய் நிற்கிறா. எவ்வளோ நேரம் நின்னானே தெரியல. திடீர்னு கதவு தட்டுற சத்தம் கேட்டு தான் வேகமாக போய் திறக்கிறான். குழந்தைய பார்த்த உடனே தான் அவளுக்கு நிம்மதியாச்சு. ரமணன் கையில் இருக்கிற குழந்தைய வாங்கி அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். ஏன் என்னாச்சு இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறான். எனக்கும் நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்து எங்கள் ஆஃபீஸில் ஒரு திடீர் இன்ஸ்பெக்ஷன், 2 மணி நேரம் அதிகமாக கவனிச்சிருந்தனால 10 ரூபா சேர்த்து வாங்கிட்டாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாதுங்க, அப்போ தான் அடுத்த தடவை சீக்கிரம் வருவாங்க அப்படின்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட குழந்தைய மறுபடியும் இருக்க கட்டி பிடிச்சி சோஃபாவில் போய் உட்கார்றான். மின்விசிறியை போட்டு விட்டு அவளுக்கு பக்கத்தில் அவனும் போய் உட்கார்றான். காஃபி கொண்டு வரியா? மணி 8 ஆச்சே, காஃபி வேணாங்க, டிஃபனே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் காஃபி குடிச்சிக்கலாம். அடடே, டிஃபன் வாங்கணுங்கிற ஞாபகமே இல்லையே. ஏங்க ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போய் ஒரு எட்டு வாங்கிட்டு வந்துருங்களேன். ஆமாம், சோஃபாவில் அப்படியே சொகுசாக சாஞ்சு படுத்துக்கிட்டு என்னால் முடியாது, ஒரே டயர்டாக இருக்குது, சின்னதாக ஒரு சமையல் பண்ணிட்டேன், அதுக்கு முன்னாடி ஒரு காப்பியாவது குடிச்சிடலாம், 9 9:30க்கு சாப்பிட்றலாம். சமையலா இம்புட்டு நாளைக்கு அப்புறமா? சின்னதாக சமையல் பண்ணுறதுனால 1 மணி நேரம் ஆகுமே, என்ன பண்ணுறது? ஏய் ஒரு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு கறி பண்ணிவிடு. உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேலா என்ன அப்படின்னு அவள் ஏக்கத்தாளமாக கேட்குறான். அன்னைக்கு நீ வாங்கிட்டு வந்தியே, அன்னைக்கு வாங்கினது இன்னைக்கு இருக்குமா, எல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. அப்போது பருப்பு தொகையிலாவது அரைச்சிட. மத்தியானம் விளக்கெண்ணெய் கிதி சாப்பிட்டேலா? ராஜிக்கு எரிச்சலாக வந்தது அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே முறைச்சி பார்க்குறான். மிக்சி ரிப்பேர் ஆயிருக்கே, ஞாபகம் இல்லையா? ரிப்பேருக்கு உங்ககிட்ட சொல்லி எத்தனை மாதம் ஆச்சு? எங்கள் அம்மா எல்லாம் மிக்சியிலையா அரைச்சின்னு இருந்தா? இந்த பாரு, கையிலேயே அரைச்சிடலாம், எவ்வளோ நேரம் ஆக போகுது. உங்கள் அம்மா ஆஃபீஸுக்கு போய் சொல்லையா 1100 ரூபா வாங்கிட்டு வந்து தந்தாளா சொல்லி சொன்ன உடனேயும் உனக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பேசுகிற நீ? என்ன பேசின்னு இருக்கோ நீ? எதுக்கு எங்கள் அம்மாவை பற்றி பேசுகிற இப்போ நீ? நீங்கள் தானே சொன்னேன் கையில் அரைக்கிறேன்னு. ரொம்ப பேசுகிற. இதோட எத்தனை தரம் சொல்லிட்டேனா திரும்ப திரும்ப அந்த மாதிரி பேசக்கூடாது, யாரையும் யாரோடையும் சேர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீ தான் ரொம்ப பேசுகிற. வேலையை விட்டுட்டு உங்களுக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டுண்டு இங்கே இருக்க நான் ரெடி. சம்மதிப்பேலா? வீட்டை கட்டிட்டோமே, எப்படி சமாளிக்கிறது? அப்போ வாயை மூடிண்டு இருங்கோ. அன்னைக்கு கணக்கு நோட்டில் பக்கத்தில் நம்ம 2 பேருடைய சம்பளத்தையும் எழுதினதுக்கே மூஞ்சி தூக்கி வச்சுட்டேல். கணக்குன்னு வர்றச்ச மட்டும் அப்படி பாப்பேல், மற்றதுக்கெல்லாம் அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பேல், குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பேல். இப்போ நீ சமைக்க போறியா இல்லையா அதை சொல்லு முதல்ல. எனக்கு காபி வேணும், எனக்கு ஒரே அலுப்பாக இருக்குது, தலைவலி மண்டையை பழக்குது, அதான் காபி சாப்பிடலாங்கிறேன். ராஜி பதில் எதுவும் பேசாமல் குழந்தைய தூக்கிட்டு போய் படுக்க போட்டான். ஸ்கூட்டரில் போய் டிஃபன் வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு அலுப்பாக இருக்குது, ஆனால் நான் எழுந்து போய் காப்பி போட்டுட்டு சமையலும் பண்ணணுமாக்கோ, ஏன் உடம்பு மட்டும் என்ன இரும்புலியா பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனேயும், இந்த பொம்பளைங்களை படிக்க வைக்கவே கூடாது, எவ்வளோ லா பாயிண்ட் பேசுகிற நீ, பொம்பளைங்க படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்து 4 காசு கொடுக்கணும், ஆனால் நியாயத்தை கேட்டு வாயை திறந்தா மட்டும் பொம்பளைங்க படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஸ்கூட்டர் லோன், ஹவுசிங் லோனு, லொட்டு லொசுக்கு எல்லாத்துக்கும் அவள் சம்பாத்தியம் வேணும். ஆனால் வாயை திறந்தால் மட்டும் சம்பாத்தியத்தை பற்றி அவள் பேசக்கூடாது. நல்ல நியாயம் போங்க, சும்மா வளவளன்னு அனாவசியமாக பேசாத. உன்னோட சம்பளத்தில் அப்பா அம்மா உன் கல்யாணத்துக்கு 10,000 வாங்கின கடனை கொடுத்துட்டு தானே இருக்க, அதுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இப்போ? அது நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு முந்தி நானே முழு மனசோட எங்கள் அப்பாவுக்கும் என் கல்யாண செலவுக்கு வாங்கி கொடுத்த கடனுக்கும் கொடுக்கறதா சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ரமணனுக்கு ஆத்திரம் வந்துச்சு, முறைச்சான்.
உன் சம்பளத்தில் தாண்டி மாதம் மாதம் கொடுத்துட்டுருக்க.
கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு, மாதம் 200 ரூபாய் தர்றேன். இது என்ன புதுசாக டீ போட்டு பேசுகிற வழக்கம்? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்ல மனுஷன் நீங்கள். 10,000 வரதட்சணை வாங்கினேலே, அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு. சரி சரி, அதை விட ஒரு மிளகு ரசம் வச்சு துவையல் அரைச்சி இப்போது சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணு. அதுக்கு தான் இத்தனை பேச்சு வந்துதா? மிக்சி இல்லாட்டா என்ன, நான் அரைச்சி தரேன்னு சொல்கிறது? அரைச்சா தேஞ்சா போயிடுவேல். நீங்கள் போய் உங்கள் ஆஃபீஸில் கிழிக்கிறது தானே நானும் கிழிச்சுன்னு இருக்கேன். எங்களுக்கு மட்டும் அலுப்பு சலுப்பு வரக்கூடாதா? என்ன நினச்சின்னு இருக்கேன்? வேலைக்காரி வரலேன்னா அந்த வேலையை ஏன் தலையில் கட்டலான்னு பார்க்குறியா நீ அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. முனியம்மாவுக்கு பதிலாக 10 பாத்திரம் தேய்ச்சி வீடு பெருக்கி புடவை தேய்க்க சொல்கிறேன் என்ன, அதில் என்ன தப்பு இருக்குது? காந்தி கக்கூஸ் கழுவுனாரே. நான் ஒன்றும் காந்தி இல்லையே. காந்தியை பற்றி கட்டுரை படித்து காலேஜ் ஆனிவர்சரியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு பெருமையாக வந்தீங்க. அதை பீத்துன்றது எனக்கு தான் தெரியும். சும்மா கட்டுரை எழுதினா ஆச்சா? ஒரு நாளாவது கக்கூஸ் கழுவிருப்பேடா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் தானே கழுவுறேன். சமைக்கிறது முழுக்க முழுக்க நான். ஞாயிற்றுக்கிழமை துளியான ரெஸ்ட் எடுக்க விடுறாளா? இன்னைக்கு அமக்கலமாக சமையல் பண்ணிடணுமாக்கோ அப்படின்னு சொல்லுவேன். ஒரு வாரத்தை துணியை நான் துவைக்கணும். உங்கள் அன்றவேறையாவது ஒரு நாள் நீங்கள் கசக்கி போட்டதுண்டா? ஆஃபீஸில் வேற ரொம்ப வேலை ஹெவி எனக்கு. குழந்தைய கொண்டு போய் நானே விடணும் க்ரெஷில். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆஃபீஸ் முடிச்சு நானே வந்து கூட்டிகிட்டு வரணும். அவசர ஆத்திரத்துக்கு கூட்டிகிட்டு வந்தால் கூட அதுக்கும் சலிச்சுக்குவேன். இப்போ எல்லாத்தையும் நானே தான் செஞ்சுட்ருக்கணும். காலம்பரை ஒருத்தர், சாயந்தரம் ஒருத்தர், இல்லைன்னா இன்னைக்கு நீங்கள் நாளைக்கு நான், இப்படி ஏதாவது செஞ்சுக்கலாமில்ல? அது நியாயம்தானே? இந்த ஹெல்ப் கூட நீங்கள் செய்யறதில்ல. மனுஷங்களை நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டேலா? நானும் மனுஷி தானே. மூச்சு அப்படியே போயிடக்கூடாதான்னு தோணும் எனக்கு சில நேரம். வாழ்கிற வாழ்க்கை என்ன வாழ்க்கை? இன்னும் நிறைய இருக்குது அடுக்கிண்டே போகிறதுக்கு. பேசி முடிச்சிடுற, பிடிக்கலைன்னா காதை பற்றிக்கோங்க. ரமணன் அப்படியே விட்டு எழுந்திரிச்சு பாத்ரூம்குள்ளே போயிட்டான். இத்தனை நாட்களும் தன் மனசுக்குள்ளே வச்சிருந்த மருகி வச்சிருந்த குறைகள்லாம் சொல்லி முடிச்சிருது அப்படின்னு முடிவுக்கு வந்தார் ராஜி. அவன் திரும்பி வர வரைக்கும் காத்திருந்தான். பேச பேச மனசுக்குள் பட்டியல் போட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது. அழைப்பு மணி எழுந்திரிச்சு போய் கதவை திறக்கிறான். ரமணனோட ஆஃபீஸ் நண்பன் மணி நின்றுருந்தார். உள்ளே வாங்கோ அப்படிங்கிறான். ரமணன் குழந்தை ஒரு வழியாக அழைச்சிட்டு வந்து சேர்ந்துட்டானான்னு தெரிஞ்சுட்டு போக தான் வந்தேன். ராஜி விழிக்கிறான். இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டு அருணா ஃபோன் பண்ணினாங்க, போய் கூட்டிகிட்டு வரதை பற்றி ஞாபகப்படுத்தினாங்க. அவன் மறந்து போய் சில ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவன் வெளியே கிளம்பிட்டான், அப்புறம் போய் தான் கூட்டிகிட்டு வந்திருப்பான். அதனால தான் இது தெரியாமல் அவன் 4 மணிக்கே கிளம்பிட்டதா யாரோ ஆன்சர் பண்ணிட்டான். இது தெரிஞ்சதும் நான் எங்கள் பியூனை தேட்டருக்கு உடனே அனுப்பி விஷயத்தை சொல்ல சொன்னேன். எனக்கு அவசர வேலை இருந்ததுனால என்னால் போக முடியல. பியூன் வேற தண்ணி போட்டிருந்தான், ஒழுங்காக போய் சொல்லியிருப்பானான்னு எனக்கு கவலை வேற. அதனால தான் கேட்க வந்தேன். உள்ளே வாங்கோ. இல்லை இல்லை, ரொம்ப நாளே ஆயிடுச்சு, நான் வரேன். குழந்தையாவனு வந்துட்டாங்களா? சொல்ல மாட்டேன்றீங்களே. வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அப்போ நான் வரேன், குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். நான் திரும்பி வந்ததும் உங்கள் ஃப்ரெண்டு மணி வந்துட்டு போனார். இப்போ தான் உங்கள் வண்டவாளமெல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. கிருஷ்லேருந்து குழந்தைய அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். படித்து படித்து அதை எப்படி மறப்பேன்? இந்த வெக்க கெட்ட யார்கிட்ட போய் சொல்கிறது? நீங்கள் இன்னைக்கு பண்ணினதுக்கு மன்னிப்பே கிடையாது. சரி வாயை மூடு, மறந்துட்ட, என்ன பண்ணுறது? எது மறதி? பெத்த குழந்தைய மறந்துட்டு சினிமாவுக்கு போகிறதா? பேஷ் பேஷ், யார்ட்டையானு சொல்லி பாருங்க. சரி சரி வாயை மூடு, உனக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியல, அவ்வளவு மீறி வரம்பு மீறி பேசிக்கிட்டே இருக்க. ஆம்பளையான பார்த்து நீயும் கக்குஸ் கழுவு, நீயும் பாத்திரம் தேவி, நீயும் சமையல் பண்ணுன்னு சொல்கிற. இப்படி லோகத்திலேயே சொல்கிறவ நீ ஒருத்தியாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் எனக்கு ஒன்றும் அவமானம் இல்லை, இனியும் என்னால் தாங்க முடியாது. நானும் போனால் போகிறது போனால் போகிறதுன்னு பார்க்குறேன், 3 வருஷமாக பொறுத்துன்னு இருக்கேன். இதுக்கு ஏதாவது முடிவு கட்டியாகணும். என் குழந்தை எனக்கு எல்லாத்தையும் விட பெருசு. என் குழந்தை நன்னா இருக்கணும். அப்படி இருக்கணும்னா நான் 18 மணி நேரம் உழைச்சிட்டு இருக்கேன், அவளுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கேன். பொசுக்குன்னு ஒரு நாள் படுக்கையில் விழுந்து இறந்து போயிட்டேன்னா அவளை யார் பார்த்துக்குவாங்க? நான் என்ன மனுஷியா இல்லை மாடா? மாடு கூட இப்படி உழைக்கிறது இல்லை. கொஞ்ச நாளைக்கு முந்தி ஒரு பத்திரிகையில் படித்த, பெண்களுக்கு எத்தனை உரிமைகள் கொடுத்து வச்சிருக்காங்க. ரஷ்யாவில் கூட விவாகரத்துக்குள்ளாகிய 60% குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பெண்ணுக்கு அதிகமாக இருக்கிற வீட்டு வேலை சுமைதான் காரணம், அதன் மூலமாக வர சண்டை மூலமாக தான் இப்படி ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி படித்தேன். எல்லா ஊர்லேயும் மனுஷா ஒரே மாதிரி தான் இருக்கா போல இருக்கு அப்படின்னு சொல்லி முடித்த உடனேயும், இப்போ என்ன சொல்கிற நீ? உனக்கு வேலை சுமை ஜாஸ்தியாக போயிருச்சு, டிவோர்ஸ் கேஸ் போட்டு என்ன டிவோர்ஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கட கட கடன்னு சிரிக்கிறான். ராஜிக்கு ஆத்திரம் வந்துச்சு. உடம்புக்கு முடியலன்னு சொன்னதுக்கப்புறம் கூட நைட்டு 8 மணிக்கு மேலே அம்மியை காட்டி சமையல் பண்ணி போடுன்னு சொல்கிற இவனெல்லாம் என்ன மனுஷன் அப்படின்னு நினைக்கிறான். இவனோட வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், சம்பாதிச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும். என் உடம்பு என்ன மிஷினா? இவனோட பசிகள் அத்தனைக்கும் ஈடு கொடுத்துக்கிட்டு சம்பாதிச்சு போட்டுக்கிட்டு தடுப்பை மறுக்கிறதுனால அடிக்கடி அபார்ஷன் வேற செஞ்சு உடம்பை நரகமாக்கிக்கிட்டு அதனால் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு இவன் துணிமணிகளை துவைச்சு போட்டுக்கிட்டு குழந்தைய காலையில் மாலையில் 2 நேரம் க்ரெஷில் கொண்டு போய் விட்டுட்டு தினமும் சமைச்சு போட்டுக்கிட்டு எவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்க. அதிகாரம் வெட்டி அதிகாரம், இத்தனை செஞ்சதுக்கப்புறம் வெட்டி அதிகாரம் பண்ணுறாங்க. ராஜிக்கு அழுகு முட்டிக்கிட்டு வந்துச்சு. ஆமாம் போடத்தான் போகிறேன். ஆம்பளையான என்ன பண்ணினாலும் சகிச்சுன்னு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் நளாயினி இல்லை. வேலை சமையல் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் ரஷ்யாவிலையும் அமெரிக்காவிலையும் இருந்தால் மட்டும் தகராறு வருமா? இங்கேயும் வரும்.
வேலை சுமை ஜாஸ்தினால விவாகரத்து கேட்ட முதல் பொம்பளைங்கிற கெட்ட பேர் எனக்கே கிடைக்கட்டும். கலகம் பிறந்தா தான் நியாயம் பிறக்கும். இதுக்கு முன்னால் வேலை சுமை பற்றின சண்டைகள் பல தடவை முன்னிருக்குது. ஆனால் இறுதியில் அவளை விட்டு கொடுத்துட்டு வந்துடுவான். இன்னைக்கு அவளோட ஆத்திரம் என்ன முயன்று அடங்கவே இல்லை. அடக்கி அடக்கி வச்சிருந்த உணர்வுகள்லாம் கரையை உடைச்சிக்கிட்டு பிரளயமாக பொங்கி வந்துச்சு. பொறுமையோட விளிம்பில் அவள் காலியாகி போனான். எதுவுமே பேசல. அப்பா பெரிய ஆளு நீ, பெண்ணியம் பேசுகிற பெரிய ஆளாயிட்ட நீ. எனக்கு பெண்ணியத்தை இலக்காரம் பண்ண தெரியுது. அது வர்றதே உங்களை மாதிரி அக்கிரமம் பிடிச்ச ஆளுங்கனால தான். அதை ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்குறீங்களா? ராஜி சொல்கிற இந்த இடத்த படிக்கும்போது, நான் பெரும்பாலான மேடைகளில் போய் பேசும்போது குறிப்பாக பெண்கள்கிட்ட சொல்கிற விஷயத்தை தான். பெரியார் கம்யூனிட்டி கிச்சன் அப்படின்னு ஒன்று வரணும் அப்படின்னு சொன்னார். அப்போது தினமும் சமைக்க வேண்டியதில்லை. பெண்களுக்கு இந்த சமையலறை ஒரு மிக பெரும் சிறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து விடுதலை பெறணும்னா அதுக்காக சமைக்க வேண்டாமா அப்படின்னு இல்லை. அப்போது இவங்க சொல்கிறது ரொம்ப சரியாக இருந்துச்சு. நீ ஒரு நாள் சமை, நான் ஒரு நாள் சமைக்கிறேன், இல்லை வாரத்தில் நீ ஒரு வாரம் சமை, நான் ஒரு வாரம் சமை அப்படின்னு. இதே விஷயத்தை தான் நான் பெரும்பாலான மேடைகளில் சொல்லுவேன். நீங்கள் இந்த மாதிரி தினமும் சமையல் அறைக்குள்ளே முடங்கி போகாமல் இருக்க உங்களுக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கோங்க. நீங்கள் வேலைக்கு போங்க. வேலைக்கு போய் ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கப்புறம், நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகும்போது வேலைகளை பகிர்ந்து செய்யணும். அப்படி பகிர்ந்து செய்யற ஆண்மகனை கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஸோ இந்த கதையை படிக்கும்போது எனக்கு அது ஞாபகத்துக்கு வந்துச்சு. ராஜியோட குரல் மௌனமாயிருச்சு. கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தான். மறுபடியும் பேச ஆரம்பித்தான். யோசிச்சதுக்கப்புறம் அவளுக்கு ஒன்று தோணுச்சு. உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ளே யோசிச்சு முடிவு பண்ணுவேன். என்னோட வீட்டு வேலை சுமைகளை எந்த அளவுக்கு நீங்கள் பங்கு போட்டு எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நான் டிவோர்ஸ் கேஸ் போடுறேனா இல்லையாங்கிறது இருக்குது. யார் வேணால் என்ன பொல்லாதவன் ஏசட்டும் பேசட்டும், I don't care. பூனைக்கு யாராவது மணி கட்டணுமே, அது நானாகவே இருந்துட்டு போகிறேனே. என் கேஸை பற்றி தெரிஞ்சின்றதுக்கு அப்புறமாவது இந்த லோகத்தில் இந்த மாதிரியான ஆட்கள் குறைஞ்சிருவாங்க. எருமை மாடு மாதிரி சிந்தனை இல்லாமல் வளைய வந்துக்கிட்டு இருக்கிற பெண்கள் முழிச்சுக்குவாங்க. ராஜியோட கத்தலை பிரமிச்சு போய் கேட்டபடி நின்ன ரமணன் உதடுகள் பிரிய அவளை பார்க்குறான். குழந்தையோட சினுங்கள் கேட்டு குழந்தைய சமாதானப்படுத்த உள்ளே போகிறா ராஜி.